மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பால் கேன்களை ஏற்றும் வாகனம் கடத்திச் செல்லப்பட்ட நிலையில் வேலூரில் தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்தனர். அப்போது தீரன் பட பாணியில் ஊர் மக்கள் சூழ்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரவிச்சந்திரன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ரவிச்சந்திரன், இந்த விவகாரத்தில் எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ளது தொட்டப்ப நாயக்கனூர். இந்த ஊரை சேர்ந்த பெரிய கருப்பன், இவர் பால் பண்ணை நடத்தி வருகிறார். நேற்று இரவு இவர் பால் பண்ணையில் உள்ள வேனில் பால் கேன்களை ஏற்றி வைத்திருந்த பொழுது மர்ம நபர்கள் அந்த பால் கேனுடன் வேனை திருடி சென்று விட்டனர். இது சம்பந்தமாக பெரியகருப்பன் கொடுத்த புகாரின் பேரில் உசிலம்பட்டி டிஎஸ்பி சந்திரசேகரன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து அந்த திருடர்களை பின்தொடர்ந்து சென்றனர். அப்பொழுது இவர்கள் திண்டுக்கல் திருச்சி வழியாக பெரம்பலூர் சென்றது தெரிய வந்தது. பெரம்பலூரில் அங்குள்ள தனிப்படையினர் பதுக்கி வைத்திருந்த வேனை சுற்றி வளைத்த பொழுது இந்த உறவினர்கள் அந்த வேனை எடுக்க விடாமல் தீரன் படப்பாணியில் போலீசாரை தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் தனிப்படை போலீசார் அங்குள்ள போலீசாரின் உதவியுடன் அந்த வேனையும் அந்த வேனை திருடி சென்ற 3 பேரையும் கைது செய்தனர். இதில் பெரம்பலூரை சேர்ந்த வெங்கடேசன், ராணிப்பேட்டை சேர்ந்த சண்முகம், தேனி மாவட்டத்தை சேர்ந்த மாயவர் ஆகிய 3 பேரும் கைது செய்தனர். இந்த கும்பல் தொடர்ந்து வேன்களை திருடுவதும் வேன்கள் நம்பரை மாற்றுவதும் மாற்றி வெளியில் விற்பதும் வழக்கமாக கொண்டுள்ளதாக போலீசாருக்கு தெரிய வந்தது.
நன்றி ரவிச்சந்திரன் உங்களுடைய விவரங்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.